Night நூற்றி பத்து ரூபா night ride. So thirty minutes, thirty minutes.
Hello, sir. Yeah. If you take now, it's again ninety euros because later will be one ten, sir.
Okay, so thirty minutes ninety euro.
Yes, sir.
How many how many how many person? One, five.
Five.
Okay guys, நாங்கள் இப்போ ஒரு குண்டலோ போட் டூர் ஒன்று போக போகிறோம். தேர்ட்டி மினிட்ஸ் வந்து தொண்ணூறு யூரோ சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் இந்த போட் டூரை எப்படி என்ஜாய் பண்ணுறோம்னு நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன் காய்ஸ். இவர் தான் அந்த கேப்டன், இவர் தான் எங்களோட போட்டு ஓட்ட போகிறார். இந்த கனாலால் தான் நாங்கள் இப்படியே ரவுண்ட் அடிக்க போகிறோம். ஓகே, நாங்கள் எங்களோட இந்த தேர்ட்டி மினிட்ஸ் போட் ரைடை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ நான் எங்களோட பின்னால் ஒரு ஆள் போட் ஓட்டுறார், அவர் தான் எங்களோட கேப்டன். நாங்கள் முப்பது நிமிஷம் நைன்ட்டி யூரோஸ் தொண்ணூறுரூவாக்கு இந்த போட் சார்ஜ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த போட் வந்து வெனிஸில் வந்து ஸ்பெஷல், மற்ற போட்டுகளை விட இந்த போட் வந்து ஸ்பெஷல். ஏன்னா அவர் இந்த போட்டில் அஞ்சு பேர் தான் போகலாம். கொஞ்சம் டூரிஸ்ட் தான். ஆனால் ஓகே, நாங்கள் மற்ற போட் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இது வந்து ஸ்பெஷலாக எங்களை வந்து ஒவ்வொரு அந்த கனால் உங்களை ஸ்ட்ரீட்டுக்குள்ளேயும் உங்களை கொண்டு போய் காட்டுவாங்க. நாங்கள் அப்படியே மெதுவாக ரசித்து கொண்டு வரலாம். பக்கத்தில் இருக்கிற பில்டிங் இப்போ தான் ரெனோவேஷன் நடக்குது. நான் நினைக்கிறேன் புதுசாக ஏதோ ரெனோவேஷன் செய்கிறாங்க, அதனால தான் இப்படி மூடி வச்சுருக்கு. நாங்கள் இப்படி என்ஜாய் பண்ணி கொண்டு இந்த கனால் டூரை என்ஜாய் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ப்ரை ப்ரைவேட் போட். இது வந்து எக்ஸ்ட்ராவாக காசு கூட. இது வந்து அவங்க தனியாக இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் ஆர்டர் பண்ணி எடுக்கிறது இந்த மாதிரி போட்ஸ். மற்றது டாக்ஸி போட்டுன்னு இருக்குது. நாங்கள் போகிற இடத்துக்கு அவங்க எங்களை கூட்டி கொண்டு போயிடுவாங்க. அதில் நாங்கள் மட்டும் இல்லை, எங்களோட சேர்ந்து நிறைய பேர் ஏறி வருவாங்க. அது டாக்ஸி போட். நான் அந்த போட்டை வேறு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ இந்த போட் வந்து நாங்கள் மட்டும் என்ஜாய் பண்ணிட்டு வரோம். ஓகே, இப்போ நாங்கள் மெயின் கனாலில் இருந்து இப்படி ஒரு ஒரு சின்ன ஒரு ஒழுக்கமான ஒரு ரோட்டுக்குள்ளே போகிறோம். இனி வந்து இவங்க ஃபுல்லாக இப்படியான ஒரு ரோட்டில் தான் எங்களை கூட்டி கொண்டு போக போகிறாங்க. இது எல்லாமே வீடு தான். நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், பார்த்துருக்கிறேன். இந்த ரோட்டில் இருக்கிற எல்லாமே வீடு தான். அவங்க அவங்களுக்குன்ட்டு சொந்தமாக ஒரு ஒரு சின்ன சின்ன போட்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் இந்த ரோட்டுக்குள்ளால தான் போய் இந்த இடங்களை பார்க்க போகிறோம். இந்த ரோட்டை நாங்கள் போகிற நேரம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பிரிட்ஜ் வரும், சின்ன சின்ன பிரிட்ஜ் வரும். ஸோ நாங்கள் இதை என்ஜாய் பண்ணுவோம் guys.
இப்போ இதில் நிற்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய போட்ஸ் வந்து இந்த கரையில் நிற்கிது. இது எல்லாமே இந்த வீட்டு சொந்தக்காரங்களோட போட் தான். இவங்க இந்த இடத்தை விட்டு வெளியே மெயின் இடத்துக்கு போகிறேன்னா இந்த போட்டில் தான் போகணும். ஸோ இதில் நிற்கிறதெல்லாம் இந்தந்த வீட்டுக்காரங்களோட போட்ஸ் தான். இப்போ இன்னொரு ஒழுங்கைக்குள்ள எங்களை கூட்டிகிட்டு போகிறார். ஆனால் இந்த இடம் வந்து அமைதியாகவே இருக்குது, சத்தமும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆட்கள் மேலே இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏண்டா சில வீடுகளில் உடுப்புகள் காய போட்டிருந்ததை பார்த்தோன்னா இந்த பிரிட்ஜ் எல்லாமே இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு கனெக்ட் பண்ணுற பிரிட்ஜுகள். ஸோ எல்லாம் சின்ன சின்ன பிரிட்ஜுகள் தான். ஸோ இப்போ எங்களை ஓட்டுற கேப்டன் ஒருக்கா பார்ப்போம். இவர் தான் இன்றைக்கு எங்களை இந்த போட்டில் கூட்டிகிட்டு போகிற கேப்டன். அவரோட பேரையும் நான் கேட்க மறந்துட்டேன். ஸோ முடிய நான் அவரோட பேர் என்னன்னு நான் கேட்டு சொல்கிறேன் உங்களுக்கு காய்ஸ். அவர் வந்து ஒரு இடையில இடையில ஏதோ ஒன்று கத்துறார். நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு சிக்னல் ஒன்று போல், என்னை முட்டை போகிற மாதிரி இருக்கிற நேரம் ஏதோ கத்துறார்.
ஸோ நாங்கள் வந்த மற்ற ஃபேமிலி அவங்க பின்னால் இன்னொரு போட்டில் வராங்க. ஸோ நாங்கள் ஒரு போட்டில் போகிறோம். என்ன ஒரு போட்டில் அஞ்சு பேர் தான் போகலாம். ஸோ இவர் வந்து ப்ளூ கலரும் ஒயிட் கலரும் வரி வரி போட்டது டிஷர்ட் போட்டிருக்கார். ஆனால் பின்னால் வாரவர் வந்து ரெட் கலரும் ப்ளூ க ஒயிட் கலரும் போட்டிருக்கார். இவங்களுக்கெல்லாம் வீட்டு வாசல் எந்த பக்கம்னு எனக்கு இப்போ டவுட்டாக தான் இருக்குது. இது பின் பக்கமா இல்லை இதுதான் இவங்களோட மெயின் வாசல்? ஏன்னா இந்த வீட்டு இந்த க படியால் இறங்கி தான் அவங்களோட போட்டுக்கு ஏறுவாங்க. அவங்களோட போட் இல்லை இப்போ. இதே மாதிரி எல்லா வீட்டு வாசல்லையும் இப்படி போட்டுக்கு ஏறுறதுக்கு வழி வச்சுருக்குறாங்க. இந்த வீடு பாருங்கள், இப்போ இந்த வீட்டை உடுப்பெல்லாம் காய போட்டிருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் இது வந்து இவங்களோட பின்பக்கம், இந்த வீட்டோட பின்பக்கம். இப்போ இந்த இடத்துல திருப்ப போகிறாங்க.
Rimando
திருப்புற நேரம் அவர் ஒரு சிக்னல் ஒன்று கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியுது. அங்கால வார அவர் தெரியாது தானே, அப்போ இவர் கத்துறதால சில நேரம் அங்கால வாரவருக்கு அது ஒரு சிக்னலாக இருக்கலாம். இந்த போட் வந்து எந்த ஒரு மோட்டரோ எந்த ஒரு மெஷினரியும் இல்லாமல் அவர் தனி அவரோட கையால் தான் இதை தட் வலிச்சு தள்ளி தள்ளி ஓடுறார். ஸோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அஞ்சு பேரையும் வச்சு இந்த தண்ணியில் அவர் தள்ளுறதுண்டா மற்ற இடையில இடையில அட்ஜஸ்ட் பண்ணணும், எங்கேயும் முட்டாமையும் கொண்டு போகணும். ஸோ இது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். இந்த வீடை பார்த்தீங்கன்னா எப்போ உடைஞ்சு விழும்னு தெரியாத அளவுக்கு அவ்வளவு பழைய பில்டிங்காக இருக்குது. ஆனால் இருந்தாலும் அவங்க எதையுமே அவங்க திருத்தையில் எதையும் ரினியூ பண்ணையில் அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கிற ஏரியா பக்கம் போகிறோம். இந்த பக்கம் அப்படியே ரெஸ்டாரண்ட்டாக இருக்குது. இந்த சின்ன இடத்தால் இவ்வளோ பெரிய போட்டை பவர் கொண்டு போக போகிறார்.
Scusa, ma un petto più avanti, no? Scusa. Un petto più avanti, no? Un petto più avanti. Aspetta Roberto, no, non mica. Guarda che Meglio, grazie. Così dai, ah, stamattina.
எங்களையும் நிறைய பேர் வீடியோ எடுக்கிறாங்க, ஃபோட்டோஸ் பிடிக்கிறாங்க. மேலே போய்
Niente che mi sega così. Sei doppia voi altri qua? Ma no, ma che l'ho passare la mattina, poi cosa c'è di doppia? Siamo ferma qua, maestro, e quasi arriva il scarico, non si passa la barca di due ore. Eh, e ora cosa dici, oh, dai? Siamo in doppia, che cazzo dici ormai? Dopo che ti casserà io, perché se non arriviamo niente, va a parlare. Siamo in doppia, ma che cazzo dici? Neanche cosa dici? Siamo in doppia, ma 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 ma, ma sei tutto mongolo,
அவங்க எங்களை பேசுகிறாங்களா இல்லை அவங்களாவே பேசி கொள்கிறாங்களா ஒன்றுமே விளக்குதில்லை.
Siamo in doppia.
சண்டை பிடிக்கிறவங்க மாதிரி தான் கத்தி காய்க்கிறாங்க.
Consigo
வெனிஸில் போட்டில் வந்து குப்பை, அதாவது இந்த வெனிஸை க்ளீன் பண்ணுறாங்க, குப்பை எடுக்கிறாங்க. இதை நான் இன்றைக்கு தான் முத முதலாக பார்க்குறேன். இவங்க இந்த போட்லேயே போய் இந்த கரைகளில் இருக்கிற குப்பை தொட்டிகள்லாம் க்ளீன் பண்ணுறது தான் இவங்களோட வேலை. இப்போ நாங்கள் போகிற மாதிரியே இந்த குண்டலா போட் சர்வீஸில் இப்போ ஒரு ஆள் போய் கொண்டிருக்கிறாங்க. இப்படி தான் நாங்கள் இப்போ ட்ரிப் போய் கொண்டிருக்கோம். இப்போ எங்களை வந்து லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து வீடியோ எடுக்க கஷ்டமாக இருந்ததால் நான் மத்தாக்கள் எப்படி போகிறாங்கன்னு காட்டுறேன். ஸோ எங்கட முப்பது நிமிஷம் கிட்டத்தட்ட நெருங்கிட்டு இதில் சார்ஜ் வந்து தொண்ணூறு யூரோ. நாங்கள் இரவு நேரத்தில் இதே முப்பது நிமிஷம் போகிறோண்டா நூற்றி பத்து யூரோ அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் பகல் நேரம் போயிருக்கிறோம், வெளிச்சம் நேரம். ஸோ இதுக்கு அவங்க தொண்ணூறு யூரோ சார்ஜ் பண்ணுறாங்க முப்பது நிமிஷத்துக்கு. இதுதான் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், பப்ளிக் டாக்ஸி. இப்போ இந்த இட இந்த இந்த பிரிட்ஜில் தான் நாங்கள் ஸ்டார்டிங் பண்ணோம். இப்போ அதே பிரிட்ஜ் கிட்ட எங்களை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. முப்பது நிமிஷம் டைம், சரியாக முப்பது நிமிஷத்தில் இங்கே வந்துட்டாங்க. இப்போ தண்ணியில் கலரை பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் தெரியுது. கொஞ்சம் ஆழமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய போட்டுகள் ஓடி தெரியுது. ஸோ இந்த இடம் கொஞ்சம் ஆழமாக தான் இருக்கும். இது வந்து இந்த இடத்தோட நான் நினைக்கிறேன் இவங்க அந்த மெயின்டெனன்ஸ் ரினோவேஷன் செய்கிறதால சாமான்கள் கொண்டு வந்து இறக்கிறதுக்கு, போட் மூலமாக கொண்டு வந்து இறக்கிறதுக்கான இடம்னு நினைக்கிறேன்.
ஸோ நாங்கள் வந்த இடம், ஸ்டார்ட் பண்ண இடம் வந்துட்டு, ஸோ இந்த இடத்துல வச்சு அவங்க உங்களை ஸ்டாப் பண்ண போகிறாங்க. ஓகே கைஸ், நீங்கள் இந்த குண்ட்லோ போட் டூரை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்த கிளிப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன் கைஸ்.
Ciao Sandro, grazie.